ஜென்ரலாக பைபிளில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பைபிள் வந்து உபவாசத்துக்கு விசுவாசத்துக்கோ அல்லது ஜெபத்துக்கோ கொடுக்குற முக்கியத்துவத்தை கொடுக்கறதே கிடையாது. நல்லா கவனிங்க, பைபிள் மூணு காரியத்தை பற்றியும் பேசுது. விசுவாசத்தை பற்றி பேசுது, ஜெபத்தை பற்றி பேசுது, உபவாசத்தை பற்றியும் பேசுது. ஆனால் பைபிள் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பைபிளை கரெக்டாக வாசித்தீங்கன்னா பைபிளில் உபவாசம் வந்து இந்த ரெண்டு அளவுக்கு உயர்த்தப்படுவது கிடையாது. அதுக்கு இதே அளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது கிடையாது. விசுவாசத்துக்கு பைபிள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? விசுவாசத்தை பற்றி பைபிள் என்ன சொல்லுது? விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம். உபவாசத்தை பற்றி அப்படி சொல்லுதா? ஃபாஸ்டிங் பற்றி கிடையாது. விசுவாசத்தை பற்றி பைபிள் என்ன சொல்லுது? விசுவாசம் இல்லாம ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட கூட முடியாது, ரட்சிப்பே பெற முடியாது. உபவாசம் இருந்தால் தான் ரட்சிக்கப்பட முடியுமா? பைபிள் சொல்லுது விசுவாசம் இல்லாம ஒரு மனுஷன் எதையும் அவர்கிட்ட தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளவே முடியாது. உபவாசத்துக்கு அப்படிப்பட்ட முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா? விசுவாசத்துக்கு வேற லெவல் முக்கியத்துவங்க, வேற லெவல் முக்கியத்துவம். அது பார்த்தீங்கன்னா அதை விட கிறிஸ்தவத்தில் ஒரு நல்ல ஒரு பண்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா அது அன்பா இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வேற எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் விசுவாசத்துக்கு. ஜெபம் எப்படி? பைபிளில் ஜெபத்தை பற்றி பேசுறப்போ பைபிள் வந்து நம்ம ஜெபிக்கும்படி கட்டளை இடுகிறது. பார்த்துருக்கீங்களா? இடைவிடாமல் ஜெபியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்ன்றது அட்வைஸ் கிடையாது, கட்டளை. ஜெபிச்சு ஆகணும், கமாண்ட், ப்ரே, you must ப்ரேன்ற மாதிரி வருது. Command, you must pray without ceasing. இயேசு சொல்றாரு கேளுங்கள், எல்லாம் சொல்லுங்க கேளுங்கள். அது வந்து ஜெபத்தின் கான்டெக்ஸ்ட் சொல்றார், கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும். கேளுங்கள்ன்றது கமாண்ட், கட்டளை. ஜெபிச்சாகணும், கேட்டாகணும். ஒரு விசுவாசினா அவங்க ஜெபிச்ச ஆக வேண்டும். ஜெபிக்காத விசுவாசின்னு பார்க்கவே அப்படின்னு யாருமே கிடையாது. ஜெபிக்காத விசுவாசி யாரா இருக்காங்களா? அவங்க விசுவாசியாவே இருக்கவே முடியாது. அப்போ வந்து ஜெபம் வந்து அதுக்கும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுது பைபிளில். உபவாசத்துக்கு அதே லெவல் முக்கியத்துவம் பொதுவாக கொடுக்கப்படுறது கிடையாது. பைபிள் உபவாசத்தினுடைய வேல்யூவை பேசுது. இவங்க உபவாசம் இருந்தாங்க, அவங்க இருந்தாங்க, இவங்க அவங்கள இருக்க சொன்னாங்க, இவங்க அவங்கள இருக்க சொல்லி கட்டளையிட்டாங்கன்னு கூட வருது. ஆனால் தேவன் நம்மளை உபவாசம் இருக்கும்படி கட்டளையிட்டார்னு வரவில்லை. The Bible does not command us to fast. நாம் உபவாசம் இருந்து ஆகணும்னு பைபிள் கட்டளையாய் சொல்லவில்லை. மேக்சிமம் பைபிள் எவ்வளோ தூரம் போகும்னா, the Bible assumes that you will fast. இயேசு மலை பிரசங்கத்தில் ஆறாம் அதிகாரத்தில் சொல்கிறப்போ, நீங்கள் உபவாசிக்கும் போது நீங்கள் உபவாசிக்கும் போது இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்கன்றார். அப்படின்னா என்ன? என்னைக்காவது ஒரு நாள் உபவாசம் இருப்பீங்க, அது செய்கிறப்போ இப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யுங்க. அப்போ